அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தொடக்க கல்வியின் ஆரம்பத்தில் குழந்தையின் பண்புகள் அப்படிங்கிற தலைப்பு பார்த்து வருகின்ற மன எழுச்சிகள். அதன்படி இன்றைக்கு பரிவு பற்றி காண இருக்கின்றப்ப வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ குழந்தையினுடைய மன எழுச்சிகள் அச்சம், சினம், அன்பு, பரிவு முதலான உணர்வுகள்ல இன்றைக்கு பரிவு பற்றி, அதாவது sympathy அப்படின்பாங்க. அதற்கான கருத்துக்கள்: உங்களை கையாள்வதற்கு மூளையையும் பிறரை கையாள்வதற்கு இதயத்தையும் பயன்படுத்துங்கள் என்று தமிழ் அறிஞர்கள் கூறுவர். பிறரது உணர்வுகளையும் மன எழுச்சிகளையும் நம்முடையதாக கொள்ளும் மென்மையான மன உணர்வுகள் பரிவு அல்லது ஒத்துணர்வு என்று உளவியல் அறிஞர்கள் கூறுவர். சரிங்களா? அடுத்து, பரிவு உணர்வுடன் இருப்பதால் குழந்தையானது சிறந்த உடல் நலம் மற்றும் உளநலம் பெற்று வளருகின்றது. வகுப்பறை சூழலில் பயிலும் குழந்தையானது தனது ஆற்றல்களை உச்சகட்ட அளவிற்கு வளர்த்து கொள்ளுகின்றது. பிறரது இன்ப துன்பங்களில் பங்கெடுத்தல், சமூக நல செயல்களை மேற்கொள்ளுதல், வாழ்க்கை லட்சியங்களின் மீது வலுவான மதிப்பை உருவாக்குதல், பயனுள்ள சமூக மனப்பான்மைகளையும் மதிப்புகளையும் பழக்க வழக்கங்களையும் அது பின்பற்றுகின்றது. ஒற்றுமை உணர்ச்சியோடு செயல்படுகின்றது. ஆசிரியர் மாணவர் நல்லுணர்வினை பேணுகின்றது. அதே போன்று க- சிறப்பான கற்றல் அடைவுகளை பெறுகின்றது. கலை இலக்கியங்களை ரசிக்கின்றது. சமூகத்தில் பக்குவமாக பேசுதல், பழகுதல், வாழ்தல் ஆகியவற்றில் அது சிறப்பான முறையில் செயல்படுகின்றது. சிறப்பான முறையில் அதே சமயம் கல்வி அடைவினையும் அந்த குழந்தையானது பெறுகின்றது. இவை அனைத்தும் பரிவு உணர்வினால் பெறக்கூடிய நன்மைகள். இதற்காக ஆசிரியர்கள் செய்ய வேண்டியன என்னென்ன? மாணவர்கள் பரிவு உணர்வினை பெறும் வண்ணம் நல்ல சமூக பண்புகள், சமூக மனப்பான்மைகள், சமூக மதிப்புகள், சீரிய குறிக்கோள்கள் ஆகியவற்றின் மீது ஆழ்ந்த நம்பிக்கை வைக்கும் விதத்தில் கற்றல் அனுபவங்களை ஆசிரியர் அமைத்து தருதல் வேண்டும். அப்ப அதற்காக என்ன செய்யலாம்? அதற்கான கதைகள் அல்லது நாடகங்கள் அல்லது வானொலி உரை மாதிரியான அந்த உரைகள் அல்லது காணொளிகள், அதை அவற்றின் மீது, அதாவது அவற்றையெல்லாம் காட்டி குழந்தைகளிடம் இந்த மாதிரியான ப பண்புகளில் ஆழ்ந்த நம்பிக்கை வைக்கும் விதத்தில் கற்றல் அனுபவங்களை மேற்கொள்ளலாம். அதே போன்று புயல், கடல் பேரழிவு, கனமழை, நிலநடுக்கம், தீ விபத்து போன்ற பேரழிவுகளின் போது பாதிக்கப்படும் மக்களுக்கு உணவு வழங்குதல், உடை தருதல், பாதுகாப்பான இருப்பிடத்தில் தங்க செய்தல் போன்ற செயல்களின் செய்திகள் அல்லது புகைப்படங்கள் அல்லது காணொளிகள் ஆகியவற்றின் மூலம் பரிவு உணர்வை குழந்தைகளிடம் ஏற்படுத்தலாம். அதாவது மாணவ குழந்தைகளிடம் இது குறித்து கலந்துரையாடலும் அமைத்து தரலாம். சரிங்களா? ஆக பரிவு என்கின்ற உணர்வு தொடக்க கல்வியினுடைய குழந்தைக்கு எவ்வாறெல்லாம் செய்யலாம், அதனால் ஏற்படுகின்ற நன்மைகள் என்பது பற்றி பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.